அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வகூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹி ரப்பி மின் குல்லி தன்பின் ஹத்தியத்தின் வாத்தூபிலை. ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தௌஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ். அப்துன் பி பாபிக வாகிபுன் முதலர்ரிஉன் மின் ஹதாயா. வல்லாஹு ஹைருர் ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னத அர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி இத்னத அர்சிஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தானது. மேற்கூறப்பட்ட ஆயத்துக்களின் மூலம் அல்லாஹு தாலாவை புகழ்ந்தது போன்று அல்லாஹு தாலாவை புகழ்ந்து போற்ற வேண்டுமென ஆர்வமூட்டி கட்டளையிடப்பட்டுள்ளது. ஹதீஸ்களிலும் அல்லாஹ்வை புகழ்பவர்கள் பற்றிய சிறப்புகள் பல விசேஷமாக கூறப்பட்டுள்ளன. ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்படுவதாவது, இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருந்த மனிதர்கள்தாம் முதன் முதலாக சொர்க்கத்தின் பால் அழைக்கப்படுவார்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். மற்றொரு ஹதீஸில் அல்லாஹு தாலா தன்னை புகழ்வதை மிகவும் விரும்புகிறான். அவ்வாறு விரும்புவதும் அவனுக்கு தகுதியானதுதான். ஏனெனில் உண்மையில் புகழ்ச்சிக்கு தகுதியானவன் அல்லாஹு தாலா ஒருவன்தான். அவன் அல்லாத வேறு எவரும் எப்பொருளும் புகழுக்கு தகுதியானவர்கள் அல்லர். ஏனெனில் அவன் அல்லாத வேறு எப்பொருளின் ஆதிக்கத்திலும் எதுவும் கிடையாது. அது மட்டுமல்ல, தன்னைத்தானே கட்டுப்படுத்தும் ஆதிக்கமும் அதற்கு கிடையாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு ஹதீஸில் அல்லாஹு தாலாவை அதிகமாக புகழ்ந்து கொண்டிருந்தவர்கள்தாம் கியாமத்து நாளில் சிறந்த அடியார்களாக இருப்பார்கள் என அருளப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு ஹதீஸில் அல்லாஹுவை புகழ்வதுதான் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு அடிப்படையாக இருக்கிறது. எவர் அல்லாஹுவை புகழவில்லையோ அவர் நன்றி செலுத்தியவராகவும் ஆக முடியாது என்று கூறப்பட்டுள்ளது. ஒரு பாக்கியம் கிடைத்ததற்காக அல்லாஹுவை புகழ்வது அந்த பாக்கியம் நம்மை விட்டு நீங்கி விடாமல் இருப்பதற்கு பாதுகாப்பாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லாக் லாக் சுக்கு. உலக செல்வங்கள் அனைத்தும் என்னுடைய உம்மத்தில் ஒருவருக்கு கிடைத்து அவர் அதற்காக அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழ்ந்தால் அது அச்செல்வங்கள் அனைத்தையும் விடவும் சிறந்ததாகும் என்று அருளப்பட்டுள்ளது. பிறிதொரு ஹதீஸில் அல்லாஹு தாலா ஓர் அடியானுக்கு ஒரு பாக்கியத்தை அருளியதற்காக அவர் அல்லாஹுவை புகழ்வாரானால் அந்த புகழ் அந்த பாக்கியத்தை விட பெரியதாக ஆகிவிடுகிறது. அந்த பாக்கியம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரியே என்று கூறப்பட்டுள்ளது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தில் அமர்ந்திருந்த ஒரு சஹாபி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி என்று மெதுவாக கூறினார். அதனை செவியுற்ற நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கூறியது யார் என்று கேட்டார்கள். சொல்லக்கூடாததை சொல்லிவிட்டோமோ என்பதாக பயந்த அந்த சஹாபி மௌனமாக இருந்தார். குற்றம் ஏதும் இல்லை, தீய வார்த்தைகள் எதனையும் நீங்கள் கூறவில்லை, தீய வார்த்தைகள் எதனையும் அவர் கூறவில்லை என்று சற்குண நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதும் நான் தான் அந்த துவாவை கூறினேன் என்று அவர் சொன்னபோது 13 மலக்குகள் ஒவ்வொருவரும் தாமே அதனை எடுத்துச் செல்ல வேண்டும் என முயற்சித்து ஒருவருக்கொருவர் போட்டியிட்டு கொண்டிருந்ததை நான் கண்டேன் என மாநபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். நற்செயல்கள் எதனையும் அல்லாஹுவின் புகழை கொண்டு ஆரம்பிக்காவிட்டால் அது பரக்கத்தற்றதாக ஆகிவிடும் என்பது பிரபலமான ஹதீஸ் ஆகும். இதனால் தான் நூல்கள் அனைத்தும் அல்லாஹு தாலாவின் புகழை கொண்டே ஆரம்பிக்கப்படுகின்றன.
ஒரு ஹதீஸில் ஒருவருடைய குழந்தை இறந்துவிட்டால் குழந்தையின் உயிரை கைப்பற்றி வந்துவிட்டீர்களா என்று மலக்குகளிடம் அல்லாஹு தாலா கேட்பான். ஆம் என அவர்கள் பதில் கூறியதும், என் அடியானின் இதய துண்டாகிய அக்குழந்தையை உயிரை கொண்டு வந்து விட்டீர்களா என்று மீண்டும் கேட்பான். ஆம் என மறுபடியும் மலக்குகள் பதிலளிப்பார்கள். என்னுடைய அடியான் என்ன கூறினான் என்று அல்லாஹ் கேட்பான். அவர் உன்னை புகழ்ந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன், நாம் அல்லாஹ்வுக்காகவே இருக்கிறோம், அவனிடமே திரும்பிச் செல்வோம் என்று கூறினார்கள் என கூறுவார்கள். அப்பொழுது அல்லாஹு தாலா, நல்லது, அவருக்கு அதற்கு பிரதியாக சொர்க்கத்தில் ஒரு வீட்டை நிர்மாணித்து அதற்கு பைத்துல் ஹம்த், புகழ் மாளிகை என்று பெயரிடுங்கள் என கூறுவான் என்று அருளப்பட்டுள்ளது. ஒரு அடியான் ஒரு கவலம் உணவை சாப்பிட்டு அல்லது ஒரு மிடறு தண்ணீர் குடித்துவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினால் அல்லாஹு தாலா எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறான் என ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் கலிமாவில் உள்ள தஸ்பி சுபஹான் அல்லாஹ் தஹமீத், அல்ஹம்துலில்லாஹ் தஹ்லீல், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமாக்களை பற்றி இதுவரை விளக்கப்பட்டது. அதிலுள்ள நான்காவது வார்த்தையாகிய அல்லாஹு அக்பர் என்பதை பற்றி இப்பொழுது விளக்கப்படுகிறது. இதற்கு தக்பீர் என்று கூறப்படும். அதாவது அல்லாஹு தாலாவுடைய பெருமை, உயர்வு, மகத்துவம் ஆகியவற்றை கூறுவதாகும். இவற்றை அல்லாஹு அக்பர் எனும் கலிமாவின் மூலம் கூறப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்றைய மருத்துவ குறிப்பு. அருகீரை உலர்ந்த இலையை நெருப்பிலிட்டு வரும் புகையை மென்மையாக சுவாசிக்க இருமல் தணியும் இன்ஷா அல்லாஹ். வசலாம் மா அஸ்ஸலாமா.